திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த புதுப்பட்டு கிராமம் அருகே உள்ள ஜவ்வாதுமலை அடிவாரத்தில் விவசாயிகள் பருவந்தோறும் நெல், கேழ்வரகு, கம்பு, சோளம், மணிலா உள்ளிட்ட தானியங்களை சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் அடிக்கடி வனப்பகுதியில் இருந்து வரும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காட்டுப்பன்றிகள் அடங்கிய கூட்டம் ஒன்று விளைநிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை நாசப்படுத்தி வருவதால் விவசாயிகள் அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது ஜவ்வாதுமலை அடிவாரத்தில் ஏழுமலை என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் பயிர் செய்துள்ள கம்பு பயிர் தற்பொழுது அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் நேற்று ஒரே இரவில் முப்பதுக்கும் மேற்பட்ட காட்டு பன்றிகள் புகுந்து சுமார் ஆறு அடி உயரம் வளர்ந்துள்ள பயிரை சேதப்படுத்தி சென்றுள்ளது. இது சம்பந்தமாக ஜவ்வாதுமலை வனக்காப்பாளர் மற்றும் வன அலுவலர்களிடம் பல முறை தெரிவித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்காததால் தாங்கள் கடனாளியாக நிற்பதாக விவசாயிகள் கண்ணீருடன் தெரிவித்துள்ளனர்.
ஜவ்வாது மலை அடிவாரத்தில் நாங்கள் கம்பு, கேழ்வரகு எல்லாம் மணிலா பயிர் செய்து வரோம். இந்த காட்டு பன்னி அட்டகாசத்தை தாங்க முடியல. அப்படியே கூட்டமாக வந்தாக்கா முப்பது நாற்பது பன்னி தான் வருது. இது இது ஃபுல்லாக ஒரே நைட்டில் இது பண்ண வேலை இது. நாங்கள் அப்படியே வந்து இந்த வனத்துறைகிட்ட சொன்னாக்கா இந்த வனத்துறை எதுவுமே வந்து செவடங்காதில் சங்கு ஊதுற மாரி தான் எதுவுமே கண்டுக்கிறதில்ல. இந்த பன்னி வந்துச்சுனாக்கா ஒரே நைட்டு இது மொத்தம் ஒரே நைட்டில் முடிச்சுட்டு போயிடுது. இது எங்கள் வகுத்துக்கு தான் இது பண்ண முடியும். இதுக்கு இந்த ஃபாரஸ்ட்டுக்கிட்ட நாங்கள் மொ சொன்னாக்கா அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க. இதுக்கு தான் நீங்கள் அரசு தான் எங்களுக்கு வந்து இதுக்கு ஏதோ ஒரு நிவாரணம் பண்ணி எங்களுக்கு இது பண்ணணும். இந்த காட்டு பன்னி வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கணும் எங்களுக்கு.
சேதமடைந்த கம்பு பயிர்களுக்கு தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்குவதுடன் காட்டுப்பன்றிகள் விளைநிலத்திற்கு வராமல் தடுக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.